அனைவருக்கும் வணக்கம். கர்நாடக மாநிலம் கோலார் மாவட்டம் சீனிவாசபுரா தாலுகா சுல்கல்லு வனப்பகுதியில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அப்போது சாலையில் சந்தேகத்துக்கு இடமாக வாகனம் ஒன்று நின்றிருந்தது. இதையடுத்து அருகே சென்று போலீசார் பார்த்தனர். அப்போது முன்பக்க இருக்கையில் யாரும் இல்லை. பின்னர் வாகனத்தின் பின்புறம் போலீசார் சோதனை செய்தனர். அப்போது கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் வாலிபர் ஒருவர் பிணமாக கிடந்தார். இது குறித்து ரோந்து பணியில் இருந்த போலீசார் ராயல்பாடு சப் இன்ஸ்பெக்டருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் சப் இன்ஸ்பெக்டர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பார்வையிட்டார். பின்னர் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு ஆஸ்பத்திரிக்கு போலீசார் ஆம்புலன்ஸ் மூலமாக அனுப்பி வைத்தனர். ஆனால் பிணமாக கிடந்த நபர் யார், எந்த ஊரைச் சேர்ந்தவர் என்பது தெரியவில்லை. இது குறித்து ராயல்பாடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். விசாரணையில் வாகனத்தில் பிணமாக கிடந்த நபர் முல்பாகல் தாலுகா பெட்டிப்பாரிப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த கூலி தொழிலாளியான வெங்கட்ரமணா வயது நாற்பது என்பதும் அவரை அவரது மனைவியே கள்ளக்காதலுடன் சேர்ந்து கொலை செய்ததும் தெரிய வந்தது. அதாவது வெங்கட்ராமாவுக்கும் கொல்லப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த கதிரம்மா வயது முப்பத்தைந்து என்பவருக்கும் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. தம்பதிக்கு இரண்டு மகன்களும் உள்ளனர். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாகவே இருவருக்கும் இடையே மனக்கசப்பு நிலவியதாக கூறப்படுகிறது. ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒருவருடன் ஒருவர் பேசாமல் வாழ்ந்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் கதிரம்மாவுக்கு அதே கிராமத்தை சேர்ந்த வேணு என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியது. இதையடுத்து வேணுவும் கதிரம்மாவும் தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இந்த விவகாரம் வெங்கட்ராமாவுக்கு தெரிய வந்துள்ளது. இதையடுத்து கள்ளக்காதலை கைவிடும்படி மனைவியிடம் வெங்கட்ரமணா தெரிவித்திருக்கிறார். ஆனால் கதிரம்மா அதனை கண்டுகொள்ளவில்லை. தொடர்ந்து வேணுவுடன் கள்ளத்தொடர்பில் அவர் இருந்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் தனது கள்ளக்காதலுக்கு இடையூறாக உள்ள கணவரான வெங்கட்ரமாவை கொலை செய்ய கதிரம்மா முடிவு செய்தார். இது குறித்து கள்ளக்காதலான வேணுவிடமும் கூறியிருக்கிறார். இதற்கு அவரும் சம்மதம் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு வீட்டிற்கு வந்த வெங்கட்ரமாவை கதிரம்மா கள்ளக்காதலான வேணுவுடன் சேர்ந்து கழுத்தை நெரித்து கொலையும் செய்திருக்கிறார். பின்னர் வெங்கட்ரமாவின் உடலை எரிக்க வாகனத்தில் இரண்டு நாட்கள் அவர்கள் சுற்றியுள்ளனர். பின்னர் போலீசில் மாட்டிவிடுவோம் என பயந்து உடலை வாகனத்திலேயே போட்டுவிட்டு கதிரம்மா, வேணு ஆகியோர் தப்பி ஓடிவிட்டனர். ஆனால் காட்டுப்பகுதியில் ரோந்து சென்ற காவல்துறை அதிகாரிகள் நீண்ட நேரமாக நிறுத்தப்பட்டிருந்த கார் அருகே சென்று பார்த்தனர். அப்போது ரமணாவின் சடலத்தை கண்டுபிடித்தனர். கார் பதிவு எண்ணின் அடிப்படையில் விசாரணை நடத்தி வேணுவை கைது செய்தனர். பின்னர் மனைவியான கதிரம்மாவையும் போலீசார் கைது செய்து விசாரித்தனர். பின்னர் அவர்களை போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.